தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே எங்களை தேடி வருகிறவராயிருக்கிற தெய்வமே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறீரே, நன்றி. ஆறுதல் படுத்துகிறீரே, நன்றி. திடத்தினால், வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துகிறீரே, நன்றி. நீர் ஒருவரே உயர்ந்தவர், நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே பாதுகாப்பானவர் என்று உம்மிடம் அடைக்கலம் புகுகிற பிள்ளைகளாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி. அப்பா, இந்த நாளை நீர் ஆசீர்வதிக்க, இந்த நாளின் எல்லா தேவைகளையும் திட்டங்களையும் நீர் சந்திக்க ஒப்புக் கொடுக்க. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது, ஆனால் செல்வந்தர் விண்ணரசுக்குள் புகுவது கடினம் என்று. செல்வந்தர் அல்ல, செல்வத்தின் மீது பற்று உடையவர், பணத்தை பற்றிக் கொள்கிறவர், பதவியை பற்றிக் கொள்கிறவர், தனக்கென்று இருக்கிற நிலைமைகளை விடாது பிடித்துக் கொள்கிறவர் இறையாட்சிக்கு உட்படுவதில்லை என்று எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் வாழ்க்கை சூழலில், அன்றாட நிகழ்வுகளில் ஒருபோதும் ஒரு காலமும் உம்மை தவிர வேறு நிலைமைகள் மீது, வேறு நபர்கள் மீது, வேறு சூழ்நிலைகளில் பற்றுள்ளவர்களாய் இல்லாமல் உம்முடைய அன்பை மட்டுமே கண்முன்பாக வைத்து வாழுகிறவர்களாய் எங்களை மாற்றுவீராக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.